இலங்கைக்கு செல்லிருந்த போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் அந்நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றது இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம் அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வருகின்றவர்களுக்கு அந்த நாட்டின் ராஜாங்க இணைக்களம் ஒரு எச்சரிக்கை ஒரு இலங்கை செல்லுகின்ற போது அவதானமாக இருங்கள் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அதற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடக்கலாம் அல்லது தேர்தலுக்கு பின்பான கால பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடக்கலாம் அந்த காலகட்டத்தில் போலீசார் அந்த போராட்டங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு கண்ணீர் புகை கொண்டுகள் நீர்த்தார பிரயோகங்கள் மேற்கொள்ளக்கூடும் எனவே இது தொடர்பாக எச்சரிக்கையாக இருங்கள் இலங்கை செல்லுகின்ற போது அவதானத்துடன் செயற்படுங்கள் என்று அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தனது நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது அல்லது அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது என்று கூறலாம் ஆகவே இதன் பின்னணியில் ஒரு கேள்வி எழுகின்றது இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது வெறுமனே இவ்வாறு நடக்கலாம் என்கின்ற ஊகத்தில் விடுக்கப்பட்டதா அல்லது இங்கு ஒரு பிரச்சினை ஒன்று இடம்பெற இருக்கின்றதா இந்த ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி என்கின்ற கேள்வி இருக்கின்றது காரணம் இலங்கை போன்ற உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகளும் அந்தந்த நாட்டு ஜனாதிபதிகளால் ஆளப்படுகின்றது என்று சொன்னால் அது நூறு வீதமும் உண்மை அல்ல கிட்டத்தட்ட சர்வதேசத்தின் தலையீட்டில் சர்வதேசத்துக்கு விரும்பிய ஒருவர் சர்வதேசத்தின் சொல்லை கேட்கின்ற ஒருவர் தான் ஒவ்வொரு நாடுகளிலும் ஆட்சியில் இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது இந்தியா சீனா பிரித்தானியா அமெரிக்கா ரஷ்யா உள்ளிட்ட சில வல்லாதிக்க நாடுகளை தவிர ஏனைய நாடுகளில் எல்லாம் இன்னொரு நாட்டின் ஆதிக்கம் முழுமையாக இருக்கின்றது என்கின்ற கருத்தும் இங்கு இருக்கின்றது எனவே இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஒரு அறிவுறுத்தலை தலை சுற்றுலா பயணிகளுக்கு விடுத்திருக்கின்றன சொன்னால் இதனை சாதாரணமாக கடந்து செல்லலாமா என்கின்ற சந்தேகங்களும் இதிலே எழுகின்றது காரணம் இலங்கையில் தற்பொழுது அனுர சஜித் ரணில் விக்ரமசிங்க போன்ற மூன்று வேட்பாளர்களுக்கு இடையிலே கடும் போட்டித்தன் மேல் வருகின்றது ஆகையால் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு சர்வதேச நாடுகள் இருந்து கொண்டு அவர்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது அல்லது இவர் வர வேண்டும் இவர் வரக்கூடாது என்பது தெளிவாக இருக்கின்றது ஒவ்வொரு நாட்டின் ராஜதந்திரிகளும் இதற்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் மறுக்க முடியாத ஒரு தகவலாக இருக்கின்றது அப்படி இருக்கின்ற போது இப்படியா சொன்ன அனுரகுமார் திசைநாயக் அவர்கள் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற போது அவர் வெற்றி பெறுவதை பெரும்பாலும் சர்வதேச நாடுகள் விரும்பாத ஒரு தன்மை ஒன்று இருக்கின்றது ஏனென்று சொன்னால் அவர் சீனாவுக்கு ஆதரவாக செயற்படுவார் என்கின்ற ஒரு கருத்தும் ஒரு பார்வையும் இருக்கின்றது ஆகையால் அப்படியாக சர்வதேச நாடுகளுக்கு பிடிக்காத அதாவது முக்கியமாக பிரித்தானியா அமெரிக்கா இந்தியா போன்ற நாடுகளுக்கு பிடிக்காத ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வருகின்ற போது அதிலே குழப்ப நிலையை ஏற்படுத்துவதற்கு சர்வதேசங்கள் முனையலாம் உள்ளூரில் இருக்கின்ற இலங்கை நாட்டு பிரச்சனைகளை வைத்து கிளர்ச்சியை ஏற்படுத்தி அந்த பிரச்சனைகளை அவர்கள் செய்வதற்கு தூண்டலாம் எனவே விடுத்திருக்கிற எச்சரிக்கையின் பின்னணியில் அதை சர்வசாதாரணமாக விட்டு வர முடியாது இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டிய சூழல் இங்கு இருக்கின்றது ஆகையால் நாளை யாராவது ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்ற பின்னரோ வெற்றி பெற போகிறார் நிற்கின்றார் என்று அறிக்கின்ற பட்சத்தில் தேர்தலுக்கு முன்னுக்கோ பின்னுக்கோ ஏதாவது சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்கின்ற தகவலையும் இதன் ஊடாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது அது தொடர்பாக அவதானமாக செயற்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது மீண்டும் மறுக்காமல் சந்திக்கின்றேன் நான் நடரா சஜயகாந்த்